சாதாரணமா நல்லா இருக்க நாள்லயே நார வேலையத்தான் பார்ப்பாங்க இவங்க. ஆனா இப்ப நாடே பதட்டமா இருக்கு. இவங்க எவ்வளவு பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க பார்த்துக்கிட்டு இருக்க அந்த வேலையில ரொம்ப பீக்கா போயிட்டு இருக்காங்க. குறுக்க எதுவும் மண்ணு லாரி வந்துடாம பாத்துக்கிறா, புயல் வேகத்துல போயிட்டு இருக்காம்பாங்கல்ல, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இல்லாத விஷயத்த இருக்கிற மாதிரி பேசுவாங்கன்னு வைங்கள, நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி பேசுவாங்க. ஆனா இப்ப புதுசா ட்ரெண்டை மாத்தி நடந்ததையே வேற மாதிரி திரிச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட ஒட்டுமொத்த அந்த போக்கஸும் எதுல இருக்கு அப்படின்னா, இங்க இருக்கிற ஒவ்வொரு இந்துக்களும் இஸ்லாமியரை கண்டா உடனே அவங்கள கடிச்சு ஜாம்பியா மாதிரி கடிச்சு துப்பிடணும். இந்துவுக்கும் இஸ்லாமியருக்கும் ஆகவே ஆகாது. ஆக்சுவலி பாகிஸ்தான்ல இருக்கக்கூடியவங்க பேசுற பேச்சத்தான் இந்தியாவில இவங்க உட்கார்ந்து இருக்காங்கல்ல, அதே பேச்சை இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக இவங்க எந்த அளவுக்கு டீப்பா இறங்கியிருக்காங்க தெரியுமா? நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் வடநாட்டுல மட்டும்தான் கோடி மீடியா இருக்கு, தமிழ்நாட்டுல எல்லாம் அதெல்லாம் கிடையாது. அங்க இருக்கிறத விட நூறு மடங்கு ஆபத்தான கொடிய மிருகங்கள்லாம் இங்க இருக்கு. அவங்க என்னென்ன பண்றாங்க பாத்துருவோமா?
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இந்தியன் ஆர்மி பாகிஸ்தான் மேல வாருக்கு போகுதோ இல்லையோ, ஆல்ரெடி இந்தியன் மீடியாவும் பாகிஸ்தான் மீடியாவும் ஆல்ரெடி வார ஆரம்பிச்சு அது மட்டும் ஓடிட்டு இருக்கு. ஒரு வாரமா ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ரெண்டு சைட்லயுமே இன்னைக்கு போர் வந்துடும், நாளைக்கு போர் வந்துடும், இதோ ஏவுகணையை உள்ள போட்டாங்க, இப்ப பட்டன் அழுத்த போறாங்க. இப்படித்தான் இங்க இருக்கிற எல்லா மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் சரி, இந்த சோசியல் மீடியாவும் சரி, பயங்கரமா பேசிட்டு இருக்காங்கன்னு வைங்கள. இந்தியாவோ பாகிஸ்தானோ முதல்ல எது அடிக்குதோ அது அநேகமா இவங்க கொடுக்குற ப்ரெஷரா தான் இருக்கும். டேய் இவங்க நம்மளை ரொம்ப நம்புறாங்கடா, நம்ம அட்லீஸ்ட் ஒரு குண்டாவது போடணும் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு ரெண்டு கவர்மெண்ட்டும் இவங்க பிடிச்சி தள்ளிடுறாங்கன்னு வைங்கள. அதுல நம்ம ஆளுக அவங்களோட கடமைய, தேசிய கடமை என்ன தெரியுமா, ஒரு சில சேனல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அந்த சேனல்ல வர்றப்ப ஐயாவோட கண்ணு சவந்துருச்சு, ஐயா மோடி, அமித்ஷாவோட காது துடிக்குது, அது இல்லாம வந்து ராஜ்நாத் சிங்கோட நரம்பெல்லாம் புடைச்சு வெளியில வந்துருச்சு, மறுபடியும் இழுத்து உள்ள வச்சிருக்காங்க. இதுதான் அவங்க கொடுக்குற அந்த பில்டப். இந்த ஹீரோவுக்கு பில்டப் கொடுப்பாங்கல்ல படங்கள்ல, அதெல்லாம் எந்த ஹீரோவுக்கு பில்டப் கிட்டத்தட்ட எனக்கு அதையெல்லாம் பாக்குறப்ப இந்த நம்ம நந்த பாலகிருஷ்ணா இருக்காப்புல இல்ல தெலுங்கு ஆக்டர், அவருக்கு கொடுக்குற பில்டப் சிரிப்பு தான் வருது.
சத்தியமா இதெல்லாம் பாக்குறப்ப சிரிப்பு தான் வருது. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் அவங்க போகட்டும், ஏன்னா அதெல்லாம் பேக்கப் பண்ணி வைக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. இந்த மாதிரி நேரத்துல மட்டும்தான் அவங்கள அவ்வளவு பெருசா காட்டி மக்களுக்கு முன்னாடி நிப்பாட்ட முடியும். அதனால அவங்க அந்த வேலையை பாக்குறாங்க. அதை என்ன சொல்ல வர்றாங்க, என்ன டேக்லைன்னு, இவரை விட்டா இந்தியாவுல உங்களை காப்பாத்துறதுக்கு ஆளே கிடையாது. ஆமா, ஒத்தாளா போய் நின்று பாகிஸ்தான்ல சண்டை போட போறாங்கல்ல, செய்ய போறவங்க யார் யாரோ, போனா சாக போறவங்க யார் யாரோ, நம்ம சேஃபா உட்கார்ந்துருப்போம், அது வேற. ஆனா இதை தாண்டி உள்ளுக்குள்ள ஒரு போரை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. பார்டர்ல பண்ற போரு வேற, அவங்க கூட சண்டை போடுறது, அவங்க அடிக்கிறது வேற. அதுக்கு முன்னாடி இங்க சில காரியங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம், இந்த காஷ்மீர் முடிஞ்ச உடனே முஸ்லீம்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல வந்து ஒரு பேனரை தூக்கி வச்சுட்டு போராடுறாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்லோகன்ஸை கலப்புறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னு இங்க இருக்கிற அந்த கோடி மீடியான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க எல்லாம் பாகிஸ்தான் வாழ்க, தீவிரவாதம் வாழ்க, எவ்வளவு தைரியம் இருந்தா இவங்க இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இந்தியாவுக்குள்ள இருந்துகிட்டே இந்த மாதிரி தைரியமா பேசுவாங்க, இவங்க எல்லாம் ஒருத்தன் கூட கடைசி வரை இந்தியாவில இருக்கக்கூடாது. அவங்க சொல்ல வர்றது, இஸ்லாமியர்கள் கடைசி இஸ்லாமியர் வரைக்கும் இந்தியாவுல இருந்து அடிச்சு துரத்தணும், அப்பதான் இந்தியா ஒரு பாதுகாப்பான நாடா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இஸ்லாமியர்கள் என்ன ப்ரொடெஸ்ட் பண்ணாங்களோ அந்த ப்ரொடெஸ்டை இவங்க அப்படியே எடுத்து போட்டிருக்காங்க. அப்படித்தானே நம்ம நினைப்போம். ஆனா அங்க உண்மையில நடந்தது, அவங்க பாகிஸ்தான் ஜிந்தாபாத் டெரரிசம் ஜிந்தாபாத்னு சொல்லல, பாகிஸ்தான் முர்தாபாத் டெரரிசம் முர்தாபாத் ஒழிக. அவங்க செத்தவங்க அத்தனை பேருக்கும் கண்டனம் தெரிவிச்சு, சார் இது சாதாரணமா வெறுமனே செய்யற செயல் கிடையாது, இது வந்து அவங்க வந்து ஏதோ இதை மழுப்புறதுக்காக பண்றதுன்னு பல பேர் உண்மையே தெரிஞ்சாலும் பல பேர் இதை ஒத்துக்க மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களும் அவங்க கூட சேர்ந்தவங்க தானே, அதனால இவங்க வந்து சும்மா நடிக்கிறாங்க, இவங்களுக்கு உண்மையிலே இந்தியா மேல அக்கறை எல்லாம் கிடையாது. இது அவங்க பண்ற பரப்புரை. அங்க இருக்கிறவங்க காஷ்மீர்ல இருக்க மக்கள் முதற்கொண்டு முத முறையா ஒட்டுமொத்த பாகிஸ்தானுக்கும் எதிராக, தீவிரவாதத்துக்கும் எதிராக இறங்கி நின்று அங்க காஷ்மீர்ல அவங்க ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. கவர்மெண்ட் கேட்டு பாகிஸ்தான் ஒழிகன்னு சொல்லி அங்க இருக்கிறவன் அடிக்கிறான். ஆனா அதை பேசுறதுக்கு இங்க ஒருத்தனும் கிடையாது. ஏன்னா அதையெல்லாம் பேசிட்டாங்கன்னு வைங்கள, இங்க உள்ள இவங்க நினைக்கிறது இங்க பண்ணவே முடியாதுல்ல.
இவங்களோட தேவை காஷ்மீர்ல அமைதியா இருக்கணும்ன்றது கிடையாது. காஷ்மீர்ல எவனுமே இருக்கக்கூடாது. இஸ்லாமியர்கள்னு ஒருத்தன் எந்திரிச்சு இனிமே நம்ம முன்னாடி வர்றதுக்கு பயப்படலாம். இந்த ஊர்ல பழைய இதுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இப்பயும் கூட சில ஊர்ல இருக்கு, ஊர்ல பண்ணையார் வந்தாப்புலன்னா தோல்ல இருக்க துண்டை எடுத்து இடுப்புல கட்டிக்கிட்டு வணக்கம் சாமி அப்படிம்பாங்க இல்ல, அதே மாதிரி இஸ்லாமியர்கள் நம்மளை கண்டா ஒதுங்கி ஓடணும், ஊருக்குள்ள எவனும் இருக்கக்கூடாது. அவங்களோட அந்த மத வெறுப்பு இருக்கு இல்லையா, அந்த மத வெறுப்பை இந்த காஷ்மீர்ல நடந்த அந்த பகல்காம் சம்பவத்தை வச்சு பழி தீர்த்துக்க நினைக்க பைசல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க நம்ம கிட்ட எதாப்புல நின்னு பேசுறதுக்கே பயப்படணும், எங்கேயுமே அவங்க இருக்கக்கூடாது. ஆனா அங்க இருக்கிறவங்க போராடுறது என்ன தெரியுமா? காஷ்மீர்ல இருக்கிறவங்க காஷ்மீர் இந்தியா கூட இருக்கணும்னு தான் ஆசைப்படுது. ஏன்னா பிஓகே காஷ்மீர், அந்த காஷ்மீர் இருக்கு இல்லையா, அங்க இருக்கிறவங்களோட அந்த சோத்துக்கான வழி என்னன்றது கண்ணுக்கு நம்ம எல்லாம் வந்து கேள்விதான் போட்டிருக்கோம். அவங்க கண்ணுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கண்ட்ரோலுக்கு போனா இவங்க கதி என்ன ஆகும், அந்த நம்மளோட காஷ்மீர்ல இருக்க கதி என்ன ஆகும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இத்தனைக்கும் அவங்களுக்கு நம்ம ஸ்டேட் அந்தஸ்து எல்லாம் கொடுக்கல, நம்ம கொடுத்துருக்க யூனியன் டெரிட்டரி. ஒரு யூனியன் டெரிட்டரி ஸ்டேட்டுக்கு உண்டான எல்லா இதுவும் இப்ப நம்ம எப்படி சண்டை போடுறோம் அந்த மாதிரிலாம் எந்த விதமான ரைட்ஸும் ஸ்டேட்டுக்கு இருக்காது, யூனியன் டெரிட்டரிக்கு இருக்காது. அப்படி இருக்கிறப்பய அங்க இருக்கிற மக்கள் பிஓகேல இருக்க மக்களை பார்த்து அவங்க இவங்களை பார்த்து பாவம் படுறாங்க, நம்மளும் இவங்கள மாதிரி ஆயிடக்கூடாது. காஷ்மீர்ல உள்ள மக்கள் கதறாங்க, நாங்களும் இந்தியர்கள் தான், என்ன ஏன் இப்படி வேறுபட பாக்குறீங்க? எங்க அதான் நம்ம அடிச்சுக்கிறது என்னமோ காஷ்மீர் நமக்காக தான் வேணும்னு அடிச்சுக்கிறோம், ஆனா காஷ்மீர் மட்டும்தான் வேணும்னு நினைக்கிறோமே தவிர காஷ்மீர்ல இருக்க மக்கள் நமக்கு வேணும்னு நம்ம யாருமே இங்க நினைக்கிறது இல்லை. ஒரு சில பேரு அந்த சம்பவம் நடந்த உடனே காஷ்மீரையெல்லாம் சுத்தி பார்த்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வர்ற வழியில இனிமேல் நாங்க காஷ்மீருக்கு போக மாட்டோம், காஷ்மீர்ல இருக்கிறவங்க பூராமே தீவிரவாதிகள் தான். இதே மாதிரி அங்க இருக்கிற மக்கள் அத்தனை பேருக்கு பாகிஸ்தான் மேல ஒரு தனி பாசம் இருக்குன்றாங்க. எது சும்மா டூருக்கு போயிட்டு அங்கேருந்து ஓடி வர இருந்தா அவங்க அப்ப நல்லா தெரிஞ்சுங்க, லோக்கல்ல இருக்க மக்கள் சப்போர்ட் இல்லை அப்படின்னா ராணுவமே நினைச்சா அவங்களுக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியாது சார். வெறும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கிற இடத்துல வெறும் ஒரு ஐம்பது பேரு டெரரிஸ்டா இருக்கிறப்ப நம்ம அவங்க கூட பயங்கர படாத பாடுபட வேண்டியதா இருக்கு. ஐம்பதாயிரம் பேர் அவங்கள சப்போர்ட் பண்ணா நம்மளால உள்ள போக முடியும்னு நினைக்கிறீங்க. ஆனா அவங்க அத்தனை பேரும் நம்ம தான் வேணும்னு நம்ம கிட்ட வந்து நிக்கிறாங்க. ஆனா அதை இங்க எவனுமே எங்கேயும் காட்டுறது இல்லை. அடுத்து அப்படி இன்னொன்னு போனோம்னா ரொம்ப வைரலான ஒரு வீடியோ, ஒரு பாகிஸ்தான் எம்பசிக்குள்ள ஒருத்தன் கேக் எடுத்துட்டு போறான்.
அவன் கேக் எடுத்துட்டு போறப்ப அவனை சுத்தி அவ்வளவு பத்திரிகைக்காரன், அவ்வளவு பத்திரிகைக்காரன் அவனை சுத்தி நின்றுட்டு ஏன் போற, எதுக்கு போற? ஆனா அந்த வீடியோ வெளியில வந்ததுதான் போதும், எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, தொக்கு. நம்மளே அதைத்தான் நினைப்போம். நம்மளே அப்படி நினைக்கிறப்ப இந்த வேலையை பாக்குறவங்க என்னென்ன எக்ஸ்ட்ரீமுக்கு போய் நின்று அதெல்லாம் யோசிப்பாங்க. கிரியேட்டிவிட்டி சும்மாலாம் இல்ல. பாக்கி அதான் இங்க ஜம்மு காஷ்மீர்ல இறந்தவங்க அந்த ஒரு இருபத்தாறு பேரை அதை செலிப்ரேட் பண்றதுக்காக பாகிஸ்தான் எம்பசி கேக் ஆர்டர் பண்ணி கொண்டாடுது. அதை ஒருத்தன் எடுத்துட்டு போறான். இதைத்தான் வெளியில சொல்ல, அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லல. அந்த கேக் எடுத்துட்டு போனாப்ல இல்லையா, அவர் வாயவே திறக்கல. ஆனா அத ஏன் உண்மையிலே ஒரு கவர்மெண்ட்டுக்கு என்ன கடமை தெரியுமா? இந்த மாதிரி எந்த விதமான தப்பான இன்ஃபர்மேஷன், ஃபேக் நியூசஸ் இருக்குல்ல, அந்த ஃபேக் நியூஸ் ஸ்ப்ரெட் ஆக கூடாது அப்படின்றதுல கவர்மெண்ட் ரொம்ப தெளிவா இருக்கு எப்பயும். அது ஏன் அப்படின்னா வெளியில அவங்களை அடிக்கிறது ரொம்ப ஈஸி. உண்மையா பாகிஸ்தான போய் அடிக்கிறதோ இல்ல வேற ஏதாச்சும் டெரரிஸ்ட் குரூப்பை போய் அடிக்கிறதோ நம்ம கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப ஈஸி. ஆனா உள்ளுக்குள்ள சிவிலியன்ஸுக்குள்ள ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு கம்யூனல் டெவலப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த மத பிளவு மத சண்டை அது பத்தி எரிஞ்சிச்சுன்னா அது அடங்கிறதுக்கு பல மாசம் ஆகும். அது அவ்வளவு சீக்கிரம் கொண்டு போய் சால்வ்லாம் பண்ணிட முடியாது. வேற யாரும் வெளியில இருந்து வந்து இதை தடுக்கவும் முடியாது. கவர்மெண்ட் ஆர்மி எது நினைச்சாலும் அந்த அந்த சுச்சுவேஷனோட இந்த சுச்சுவேஷன் ரொம்ப ஒர்த்து. ஆனா அதை பத்தி இங்க இருக்கிற யாருமே கவலைப்படல. ஒரே ஒரு பத்திரிக்கை, ஒரே ஒரு பத்திரிக்கை அவன் என்ன பண்ண, அதுக்கு பின்னாடி அந்த கேக்குக்கு போறதுக்கு முன்னாடி என்ன ஸ்டோரி இருக்கு, ஏன் அவன் இந்த நேரத்துல இதை கொண்டு போறான், அவன் கொண்டு போன டைமிங் ரொம்ப ராங்கு. அவன் அந்த டைம் எதுக்கு அதை கொண்டு போனான் அப்படின்னு பார்த்தா, அங்க உள்ள எம்பசில உள்ள ஒரு அதிகாரியோட ஒய்ஃபுக்கு பிறந்த நாளா, அதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே கேட்க ஆர்டர் பண்ணிட்டாங்களா. இவன் ஆர்டர் பண்ண கேட்க பேயும் பண்ணிட்டாங்க, பே பண்ணிட்டாங்க. அதுக்காக கொண்டு போய் அவன் அங்க கொடுக்கறதுக்காக அதை போயிருக்கான். ஆனா இத சொல்றதுக்கு ஒருத்தனுக்கும் துப்பு இல்ல, இத சொல்றதுக்கு ஒருத்தனுக்கும் மனசும் இல்ல. இத அந்த கேக்கு கொண்டு போனதை மட்டும்தான் கொண்டு போனாங்களே தவிர அந்த கேக்கு எதுக்கு கொண்டு போன அப்படின்றது எவனுமே கேட்கல. எவனு ஏன்னா எவனுக்கு அதை பத்தி அக்கறையே இல்லை. அந்த நியூஸ் ஒரு சப்ப நியூஸ், இந்த நியூஸ் தான் ஒரு ஹாட் நியூஸ். அதனால இத்தோட அதை நிப்பாட்டிட்டாங்க. அது ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் ஒரு மனுஷன் அங்க அந்த தூக்கிட்டு வந்தான்ல, ஒருத்தர் காப்பாத்தி அங்க அந்த பகல்காம்ல அடிபட்டப்போ நடக்க முடியாம அடிபட்டு இருந்தவங்க, இன்ஜூர் ஆனவங்களை காப்பாத்துறதுக்கு குதிரை மேல கொண்டு வந்தாங்க. சில குதிரை இல்ல அப்படின்னு நடக்க முடியலன்னு தானே குதிரையா மாதிரி லோக்கல்ல எல்லாமே தூக்கிட்டு வெளில வந்தாங்க. எவ்வளவு தூரம் வர முடியுமோ அப்படி வந்து அந்த போட்டோவை பார்த்து, அந்த ஒரிஜினல் போட்டோவை பார்த்து, அந்த வீடியோவை பார்த்து இது ஃபேக்கு, இது இப்ப நடந்தது இல்ல, இது உத்தரகாண்ட் நிலச்சரிவுல நடந்தது. அவங்க சொல்றாங்க சார், உத்தரகாண்ட் முஸ்லீம்கள் என்ன அவ்வளவு தூரம் வந்து பாசமா வச்சிருக்காங்க, இல்ல அவங்களுக்கு தேசபக்தி தான் இருக்கா, இல்ல அடுத்தவங்களை காப்பாற்றணும் தான் அக்கறை தான் இருக்கா? அவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே கொல்லணும் கொல்லணும் எப்ப பார்த்தாலும் ஒரே வெறியோட திரியிறாங்கப்பா, இதெல்லாம் நம்பாதீங்க. ஆனா அந்த மனுஷன் அடுத்து கொடுத்த பேட்டி, அதுக்கப்புறம் வெளியில வந்த நியூஸ், இது எல்லாத்தையுமே கொண்டாந்து கொடுத்ததுக்கு அப்புறம் ஆமா ஆமா எவனாச்சும் ஒருத்தன் இருப்பேன், ஒருத்தன் ரெண்டு பேர் பண்றதுனால இவங்க ஒட்டு மொத்தமா எல்லாரும் நல்லவங்களாயிருவாங்களா? இந்த பேச்சும் அங்கனுக்குள்ள இருந்தது. இதோட எக்ஸ்ட்ரீம் எங்க தெரியுமா சார் போச்சு? காஷ்மீர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியா பூரா எங்கெங்க காஷ்மீரி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களோ அங்க இந்த வெறி பிடிச்ச பல பேரு வீடு புகுந்து அடிச்சு அவங்கள வெளியில தள்ளி விட்டாங்க. அடிச்சு நடு ராத்திரி அடிச்சு அவங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அங்க காஷ்மீர்ல அடிச்சாலே அவங்களெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அவங்கள கொண்டு போய் கண்ட இடத்துல வச்சு அடிச்சு அவங்களை எங்க போவாங்க? ஒரு இஸ்லாமிய பொண்ணு, இதை சொல்றப்ப நமக்கு சில பேருக்கு கோபமும் வரல, பிரசவம், அவங்க பாகிஸ்தானி கிடையாது, இந்தியாவில இருக்க இஸ்லாமிய பொண்ணு, பிரசவம் பார்க்க மாட்டேன்னு சொல்லி வெஸ்ட் பெங்கால்ல ஒரு டாக்டர் டினை பண்ணிருக்காரு. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளவு தெளிவா இருக்கோம். நம்மளாம் அதாவது நம்மளோட அண்டர் அந்த டெரரிசம்க்கு கீழே தான் நாம வரோம். We against terrorism, அவ்வளவுதான். We are not against civilian people. சாதாரணமான மக்களுக்கு நமக்கும் எந்த விதமான சண்டையும் கிடையாது. பட் இங்க அந்த இடத்தை புரிஞ்சுக்கிற, அந்த அறிவை தெரிஞ்சுக்கிற ஒரு பேசிக் பக்குவம் பாங்கல்ல, அடிப்படை அறிவு, அது கூட வந்து அவங்களுக்கு அவங்க முழுக்க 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 மதவெறி. இது எல்லாத்தையும் தாண்டி இந்தியாவிலையும் இல்லாம பாகிஸ்தான்லயும் இல்லாம சம்பந்தமே இல்லாம இன்னொரு இடத்துல ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஃபாரின்ஸ் லண்டன்ல ஒரு ப்ரொடெஸ்ட் இப்ப நடந்தது. அதுல இந்த சிந்து நதியை கட் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. இது வந்து ஏதோ ஒரு ஐபிஎல் மேட்ச் மாதிரி, இல்ல வேற ஏதோ ஒரு திருவிழா தசரா பண்டிகை மாதிரி அவங்களுக்கு இந்த ரொம்ப என்டர்டைன்மெண்டா இருக்கு போல. ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. ஒரு வயசான தாத்தா, எப்படியும் அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கா, அசிங்கமான வேலையில கேமரா முன்னாடி தண்ணி இல்லை அப்படின்றத அவங்க உண்மையிலேயே பாகிஸ்தான் கவர்மெண்ட்டும் பாகிஸ்தான்ல உள்ள தீவிரவாத அமைப்புகளும் அங்கே உள்ள முப்பது அங்கே உள்ள அந்த முப்பது நாற்பது கோடி மக்களை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மக்களும் வெறுத்து போய் தான் உட்கார்ந்துருக்காங்க. இவங்க பண்றது எதுவுமே அவங்களுக்கு ஆதரவா பக்கபலமா இல்லை. ஏன்னா ஏற்கனவே அங்க எல்லாமே ரொம்ப சீரழிஞ்சு போய் கிடக்குறாங்க.
ஒண்ணு இல்ல, நம்ம சிந்து நதி நிப்பாட்டினா மட்டும்தான் நமக்கு தெரியும். மெடிக்கல் சப்ளை வந்து இந்தியால இருந்து நாற்பது பர்சன்ட் போதும் அவங்களுக்கு, மற்றதெல்லாம் அறுபது பர்சன்ட். இந்தியால இருந்து மட்டும் நாற்பது பர்சன்ட். அதுவே கட் ஆயிடுச்சு. அதுக்கே வழி இல்லாம அங்க அரண்டு போய் கிடக்குறாங்க. இப்ப நம்ம தான் வந்து இங்க ரொம்ப கோபமா வேகமா ரொம்ப மூர்க்கமா பேசிக்கிட்டு இருக்கோம். நமக்கு அந்த ஒரு அந்த ஒரு உச்சியில இருப்போம் பாத்தீங்களா, எப்ப எப்பன்ட்டு அந்த லெவல்ல. ஆனா அவங்க நொந்து கீழே பள்ளத்தாக்குல விழுந்து கிடக்குறாங்க. என்னடா கொஞ்சம் கொஞ்சமா சாவறதுக்கு பதிலா ஒரே அடியா குண்டை போட்டு சாக போறு சாகடிக்க போறீ, அவ்வளவுதானே. அவங்க அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க சார். ஆனா அதெல்லாம் புரியாம இங்க இருக்கிறவங்க அவங்களோட பாலிடிக்ஸை டெவலப் பண்றதுக்கு அவங்க இதை வச்சு என்னென்ன பில்டப் பண்ண முடியும், என்னென்ன பில்டப் பண்ண முடியுமோ, என்னென்ன ஸ்டோரிஸ் நரேட் பண்ண முடியுமோ, எப்படியெல்லாம் இன்னும் கொஞ்சம் இழுத்து எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள அங்க பிரச்சனை முடிஞ்சாலும் இங்க அதான் சொல்லுவாங்கல்ல, பெருசு முடிஞ்சாலும் சிறுசு விடாதுன்ட்டு, அந்த கதையா இங்கனுக்குள்ள அதை விட்டுட்டு இதை பெரிய பிரச்சனையா உள்ளுக்குள்ளேயே அடிக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை அத்தனையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது அத்தனையும் பண்றது சோசியல் மீடியால சில பேர் தான். நியாயமா இதை கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணணும், கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா இதை விட்டு இது எல்லாருமே ஒன்றா, இந்தியர்களா எல்லாரும் ஒன்றா இணைய எங்கள்றாங்க. இணைய வர்றதுக்கு எங்கடா வர்றிய? வந்தாதான் எல்லாத்தையும் கேட்ட போட்டு அரைச்சு ஆளுக்கு ஒரு பக்கமா பிரிச்சு விட்டுறாங்க. சேர வர்றவனை சேர விடாம செய்யறாங்க. இங்க இருக்கிற அத்தனை பேரும் ஏதாச்சும் ஒரு குரல் மாறி வருதா? அங்க காஷ்மீர்ல பகல்காம்ல நடந்த பிரச்சனைக்கு பதிலடி இந்தியா கொடுக்க கூடாது, அவங்க பண்ணது நியாயம்தான், அது அவங்களோட உரிமை. இந்தியா பண்ணது தப்புன்னு எங்கேயாச்சும் எவனாச்சும் சொல்றாங்களா? இப்ப நான் பேசுனது கூட சில நேரத்துல கட் பண்ணி போடலாம், ஆனா இவ்வளவு போட மாட்டாங்க. இருந்தாலும் சொல்றேன், போடலாம், வாய்ப்புகள் இருக்கு. அப்படி எவனாச்சும் ஒருத்தன் சொன்னானா அவனுக்கு அந்த தீவிரவாத கும்பலுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, வித்தியாசமும் கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணு, அவனையும் அடிச்சு கொள்ளுங்க. ஆனா அந்த மாதிரி யாருமே இல்லை. இவங்க என்ன பண்றாங்க, இவங்களும் அவங்க தான் எந்த விதமான என்கொயரியுமே இல்லாம நேரடியாக தண்டனையை கொடுத்து உள்ளுக்குள்ள தள்ளுவோம் பார்த்தீங்களா? அந்த கதை தான் இப்ப எல்லாத்தையும் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால ஒரு நியூஸ் எடுத்து பாக்குறப்போ கஷ்டம்தான். ஏன்னா நம்ம அதெல்லாம் போயிட்டு ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு நமக்கு டைம் இல்லை. இருந்தாலும் அதை எடுத்து பார்க்கிறப்போ உடனே ரியாக்ட் பண்ணாம ஓரளவு கொஞ்சம் நிதானமா இருந்து ஒண்ணுக்கு ரெண்டு மூணு தடவை, ஒரு சாதாரண ஒரு துணி எடுக்க போறோம், இல்ல ஆன்லைன்ல ஒரு பொருள் வாங்க போறோம், கம்பேரிசன் பண்றோமா இல்லையா, அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறோமா இல்லையா, இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் சார். இதுல மட்டும் எப்படி டபக்கு டபக்குன்னு முடிவெடுத்துட முடியும் நம்மளால? ஒரு விஷயத்தை பார்த்து இது மட்டும்தான் அப்படின்னு நம்பிட முடியுமா? கூட இருக்கிறவனே நம்ப முடிய மாட்டேங்குது. எந்த நேரத்துல இவன் நல்ல நமக்கு நல்லவனா இருப்பான், எந்த நேரத்துல இவன் கெட்டவனா இருப்பான்னு தெரியாது. அப்படி இருக்கப்ப இவங்க எல்லாம் அவங்க அவங்க அஜெண்டாவை பேஸ் பண்ணி தான் செய்தியை ப்ரொடியூஸ் பண்றது.
அதான் நமக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை ரீச் பண்ற மாதிரி தான் நம்ம இங்க டிசைனே பண்ணுவாங்க உள்ளுக்குள்ள. அது வந்து ஒரிஜினலா எந்த இடத்துல இருந்து வருது, அது உண்மையில என்ன விஷயம், இவங்க சொல்றது உண்மையா பொய்யா ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணா நம்ம நல்லா இருப்போம். இதையெல்லாம் வந்து நமக்கு செய்யலாம் பத்தியெல்லாம் அவனோட நினப்பு நம்ம நல்லா இருக்கக்கூடாது, அவங்க மட்டும் நல்லா இருக்கணும்ன்றது. நம்ம நினப்பு எப்படி இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும். இதை செய்யறவன் எப்படி இருந்தாலும் என்ன கேடு கேட்டாலும் நமக்கு பரவாயில்ல. அந்த தெளிவோட ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த நியூஸை எல்லாத்தையும் பார்த்து தெளிவா இருங்க. நம்மளை பிரிச்சுடுறதுக்கான வேலைகள் நிறைய நடக்குது. இன்னும் சொல்ல போனா அவங்களோட அந்த அட்டாக் இருக்கு இல்லையா, அந்த தீவிரவாதிகளோட அந்த பயங்கரவாதிகளோட அட்டாக்கு ஆக்சுவலி இதை பேஸ் பண்ணி தான் இருந்தது. அந்த இருபத்தி ஆறு பேர் மட்டும் அவங்களோட டார்கெட் கிடையாது. நூத்தி நாற்பது கோடி பேர் மக்கள்ல இந்த சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்கள் இருக்காங்களா, அவங்கள தனியா இந்தியா அடிச்சு துரத்தணும் அப்படின்றதுதான் அவங்களோட பிளானு. அந்த பிளானுக்கு இங்க இருக்கிறவங்க அவங்களே அறியாமலேயே அவங்களே அறியாமலேயே அவங்களுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, அப்ரண்டிஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. தயவுசெய்து பார்த்து எல்லாத்தையும் கொஞ்சம் நிதானமா யோசித்து செயல்படுங்க. நன்றி.